Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட பதினேழு மாநிலங்கள், நாலு யூனியன் பிரதேசங்கள் உட்பட நூற்றி ரெண்டு தொகுதிகளில் நடைபெற்று முடிஞ்சிருக்கிறது. இதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோர் பலர் வாக்கு செலுத்துகிற நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கு செலுத்திவிட்டு இந்தியா, அதாவது இந்தியா கூட்டணி இந்த முறை நிச்சயமாக வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்தில் annamalai அவர்கள், பா தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்கிறாரு, ஒரு லட்சம் பேருக்கு கோவையில் வந்து அந்த வாக்காளர் அந்த வாக்குப்பதிவு இல்லை அப்படிங்கிறாரு. இது ஒரு அந்த ஒரு லட்சம் வாக்கு எனக்கு வந்து குறையுது, இதுக்கு வந்து மறு தேர்தல் நடத்தணும், கோவையில் தேர்தல் ஆணையம் கோவையில் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதையே தான் மத்திய சென்னையுடைய வேட்பாளர், பாஜக வேட்பாளர் வினோத் பி செல்வமும் சொல்கிறாரு. இந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. தேர்தலை முன்வைத்து இதை வந்து மூன்றாக பகிரலாம், மூன்றாக பிரிக்கலாம். முதல்ல வந்து ஒரு ஜனநாயக திருவிழா வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. முதல்ல வந்து அடிப்படையில் நம்ம எல்லாருமே வந்து ஒரு மக்களாகிய நம்ம தான் இந்த தேர்தலுக்கு வந்து அதிபதி. நம்ம தான் வந்து நம்மளை யார் ஆளணும்னு சொல்லி முடிவு பண்ணுற எசமானர்கள். ஸோ அந்த மக்களுக்கு இது ஒரு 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 வயலன்ஸ் இல்லாமல் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது எந்த வித வந்து ஒரு ஒரு அடிதடி இல்லாமல், ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல், ஒரு ஒரு வெட்டுக்குத்து இல்லாமல், ரத்தம் சிந்தாமல் ஒரு ஒரு தேர்தல் முடிந்திருக்கு. அதாவது தமிழகம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வந்து ஒரு தேர்தல் வந்து எப்படி அமைதியாக நடக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு ஃபேஸில் நம்மளை வச்சுருக்காங்க தமிழகம். ஒரு நாற்பது தொகுதியிலுமே பாண்டிச்சேரி உட்பட எங்கேயுமே வந்து ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, அடிதடி அது இல்லாமல் வந்து மக்கள் வந்து அமைதியாக இருந்து அவங்களுக்கு எந்த கட்சியை பிடிக்குமோ, அவங்களுக்கு எந்த கட்சியின் மீது நம்பிக்கை இருக்கோ அதற்கு வந்து ஒரு ஒரு வெயிலையும் பொருட்படுத்தாமல் வந்து ஒரு லைனில் நின்று க்யூவில் நின்று வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்போ மக்கள் வந்து இந்த நாட்டில் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறாங்க. இந்த தேர்தல் வழிமுறைகள் மீது அவர்களுக்கு இன்னும் வந்து ஒரு அந்த ஒரு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஒரு அந்த நம்ம ஒரு தேர்தலில் பங்கு பெறணும் அப்படின்ற அந்த எண்ணோட்டம் பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்லணும்னா தருமபுரி, சேலம், ஈரோடு அந்த சைடு எடுத்துக்கோங்க, இல்லை கள்ளக்குறிச்சி எடுத்துக்கோங்க, எழுபத்தி ஒம்பது விழுக்காடு எண்பது விழுக்காடு வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த மக்களுக்கு அது வந்து அமைதியான முறையில் காவல்துறை ஒரு தேர்தலை நடத்தி முடிச்சது வந்து நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளராக நன்றி சொல்லலாம். அதில் வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. ஸோ அது முதல் பதிவு. இரண்டாவது வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நன்றாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்குன்ற மாதிரி அவர் வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார். அந்த நம்பிக்கை எங்கேருந்து வருதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து போலீஸ்லேருந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்கும். அவங்களுக்கும் வந்து கட்சிக்காரர்கள் வந்து தகவல் சொல்லியிருப்பாங்க. அந்த தகவல், அந்த போலீஸ் ரிப்போர்ட்டு, அந்த அடிப்படையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு அரசியலில் ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு தலைமை ஆளுமை இன்றைக்கி. அப்போ அதை வைத்து பார்க்கும்போது கடந்த தேர்தலில் எவ்வாறு வாக்குகள் பதிவாகினதோ அதே மாதிரி தான் பதிவாயிருக்கு. அதாவது ஒரு ஒரு மூன்று சதவீத வாக்குகள் வந்து குறைந்து இருக்கிறது. மூன்று சதவீத வாக்குகள் குறைந்திருந்தாலும் கூட ஒரு பெரிய சேஞ்சு கிடையாது. அதாவது தருமபுரி எப்படி முதல்ல முதல் மாநிலமாக வருது, கள்ளக்குறிச்சி எப்படி அதிகமாக ஓட்டு போடுது, அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் வந்திருக்கு. எப்பயுமே ஓட்டு போடாத அந்த மத்திய சென்னை இந்த வாட்டியும் ஓட்டு போடலை. எப்பயுமே ஓட்டை கம்மியாக போடக்கூடிய தென் சென்னையும் அதோடு சேர்ந்துருக்கு. அப்போ அந்த ஓட்டிங் பேட்டர்னில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படி ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போட்டாங்க. கிட்டத்தட்ட அதுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ இந்த கணக்குகளை வைத்து பார்க்கும்பொழுது மூன்று பிரிவாக நிற்கும்பொழுது, அதாவது பாஜக ஒரு பிரிவு, அதிமுக ஒரு பிரிவு, திமுக ஒரு பிரிவு, இந்த மூன்றையும் கேள்வி கேட்கிற இன்னொரு பிரிவாக நான் நாம் தமிழர் கட்சி. அப்போ நான்கு முனை போட்டின்னு வரும்பொழுது என்ன ஆகும்னா, அரித்மெட்டிக் வேலை செஞ்சது அப்படின்னா அவருக்கு வந்து திமுக வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போகிறார். இது இரண்டாவது கேள்விக்கு பதில். இப்போ மூன்றாவது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் வேட்பாளர்கள் வந்து இந்த தேர்தல் மீது நம்பிக்கையை வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எங்கேயும் வந்து கத்தி கபடாலாம் தூக்கின்னு போய் ஓட்டு பெட்டியெல்லாம் யாரும் தூக்கின்னு போகல. எங்கேயும் வந்து ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் நின்று பூத் கேப்சரிங் பண்ணாங்க, பூத் ரிக்கிங் பண்ணாங்கன்னு பதிவு இல்லை. அப்படி ஒரு வேளை பதிவு இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி சும்மா இருந்திருக்காது. அப்போ இதெல்லாம் இருந்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு ஒரு குறை சொல்கிறது, இல்லை வந்து இதில் ஒரு ஒரு பிரச்சனையை வந்து சுட்டி காட்டுது அப்படின்னா அது ஒரு லட்சம் ஓட்டு காணா போயிருக்குன்றாங்க. இது வந்து நம்ம இந்த அத்திப்பட்டு சிட்டிசன் படத்தில் சொல்லுவாங்க, ஒரு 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 இதுவே காணும்ப்பா, ஒரு ஊரே காணும்ப்பா. ஒரு சிட்டிசன் படத்தில் அஜித் வந்து புலம்புவார், வயிறு எரியுது எதுவே காணுமே அப்படின்ற மாதிரி அத்திப்பட்டு கிராமம் மாதிரி கோயம்புத்தூரை கொண்டு வந்து நிறுத்தி விட்டாங்க. சரி, எனக்கு என்ன கேள்வினா, ஒரு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு காணா போகிற வரலும் இல்லை அவங்களோட பேர்களை நீக்கிற வரலும் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக ஒரு அரசியல் ஆளுமையாக நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? ஒரு அடிப்படை கேள்வி இல்லை. அப்போது வாக்காளரை கூட பாதுகாக்க முடியாத ஒரு வேட்பாளராக நீங்கள் இருக்கிறீங்களான்றது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஓட்டர்ஸ் ரோல் ப்ரிப்பேர் பண்ணது உடனே பாகத்தை வந்து பாக ரீதியாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பாங்க. கொடுத்துருந்தா நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் தமிழகத்தில் வளர்ந்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அது தேர்தலுக்கு பின்னாடி தெரியும். பட் கட்சி வளர்ந்துருக்குன்றது அடிப்படையில் உங்களுக்கே தெரியும். உங்கள் கூட போகும்போது கூட ஆள் வராங்க, உங்களுக்கு ஐடியில் வந்து எல்லாமே வந்து Facebookல் வாழ்த்து சொல்கிறாங்க, ஐடி விங் பயங்கரமாக இருக்குது பிரமாதமாக bjpயில் அப்படிலாம் இருக்கிற அந்த காரணத்தில் இவங்க என்ன வேலை பார்த்தாங்க? இப்போ ஓட்டு இருக்கா இல்லையா, ஓட்டு நீக்கப்பட்டு இருக்கா அப்படின்றது முகாம் வந்து அடிக்கடி குரல் வந்து தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு மாநில தேர்தல் ஆணையம், அதாவது இங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும் இல்லை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவாகட்டும் கூவி கூவி இது நடத்துனாங்க. அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? அதாவது பொதுமக்கள் வந்து சம்டைம்ஸ் சிரமம் பார்த்துக்கிட்டு இது போய் என்ன செக் பண்ணது, போன தேர்தல் நம்ம ஓட்டு போட்டோம், நம்ம ஓட்டு அப்படியே தான் இருக்கும்னு நினச்சி அவங்க ஏமாந்து போகிறது வேறு, அது இயல்பு. அது வந்து யாரும் தெரியாது நம்ம ஓட்டை நீக்குவாங்கன்னு. ஸோ இப்போ நான் பொதுமக்களை சொல்ல, ஒரு அரசியலில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக நீங்கள் உங்கள் வேலையை என்ன செஞ்சீங்க? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது, நீங்கள் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாம் வேலை பார்த்தவர், சேர்ந்து தெரிஞ்சவர். இப்படி ஒரு விஷயம், இவ்வளோ பெரிய விஷயம், இது வந்து ஏதோ கடந்து போகிறது கிடையாது.
இது ஒருவேளை ஐயா annamalai சொல்வது உண்மையாக இருக்குமே ஆனால் இல்லை உண்மையினாவே எடுத்துக்குவோம். நம்மளாம் வந்து வெட்கி தலைகுனிக்க வேணாமா? annamalaiயும் நம்மளும் பத்திரிகையாருன்னு நான் சேர்த்து கேட்குறேன்.
இல்லை, இப்போ நூறு ஓட்டு இரநூறு ஓட்டுனா பரவாயில்ல, ஒரு லட்சம் ஓட்டுங்கிறது நம்ப முடியாது இல்லைன்னு தானே சமூக வலைதளங்களை சொல்கிறாங்க.
அதாங்க இது வந்து இப்போ என்ன இருக்குது, ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம்லாம் போய் லட்சத்துக்கு போய் நிற்கிது. ஒரு லட்சம் ஓட்டுன்றது ஒரு ஒரு இடத்துல நீக்கி இருந்தால் நீக்கின மக்கள்ல பத்து பர்சன்ட் ரோட்டுக்கு வந்திருந்தால் பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பேரில் ஒரு பத்து பர்சன்ட் வந்து பிரச்சனையை பண்ணி அடிதடி பண்ணியிருந்தால் ஆயிரம் பேருக்கு கலவரம். அந்த நம்பரு அப்போ பத்து ஒரு லட்சம் பேருக்கு நீக்கிட்டு அதில் பத்து பர்சன்ட் கோவப்பட்டாங்க அப்படின்னாவே தள்ளுமுள்ள ஆகும். அதில் ஒரு பத்து பர்சன்ட் பிரச்சனை பண்ணாலுமே ஆயிரம் பேர் ரோட்டில் வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க, அடிதடி ஆயிருக்கும், இது பஸ்ஸை கொளுத்துறது என்ன, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இயல்பு தானே. மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் ஓட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கோவப்படுவாங்களா பட மாட்டாங்களா? ஒத்த ஓட்டு என் ஓட்டை வேறு யாருன்னா போட்டாமே பிரச்சனை பண்ணுறாங்க. லண்டன்லேருந்து ஒருத்தர் வந்து ஓட்டு போடணும்னு வராரு. அப்போ ஆர்வன்றது இருக்குது. அப்போ அந்த ஒரு லட்சம் பேர் காணா போச்சுன்னா இப்போ இதெல்லாம் வந்து நான் வந்து மக்களுக்கு விடுற கேள்வி, இதில் நான் எந்த கருத்தும் சொல்லலை, ரைட்டுங்களா? அப்போது அது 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 ஒன்று. இப்போ அடுத்தது ஐயா வினோத் செல்வம் கோரம், எனக்கும் இதையே பண்ணிட்டாங்க, எனக்கும் இந்த மாதிரி தான் நீக்கிட்டாங்க. எங்கெல்லாம் வந்து வட இந்தியர்கள் இருக்கிறாங்களோ அந்த இடம்லாம் போய் தேடி தேடி பிரச்சாரம் பண்ணி துண்டு பிரசுரம் கொடுத்துட்டு ஹிந்தியில் பிரச்சாரம் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போலிங் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு விழுக்காடுக்கு மத்திய சென்னை நொண்டுது. coimbatore மூன்று பேர் நிற்கிறாங்க, வலுவான வேட்பாளர்கள். அதிமுக வேட்பாளர் நிற்கிறாங்க, திமுக வேட்பாளர் நிற்கிறாங்க. அதை விட மாநில தலைவர் annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நிற்கிறாங்க. அப்படி நின்னா உங்கள் மீது ஒரு ஆர்வம் இருக்குது, உங்கள் மீது மக்களுக்கு ஒரு எழுச்சி இருக்குது, நீங்கள் ஒரு காந்தக மாதிரி இருந்திருந்தீங்கன்னா coimbatore இல் ஒரு ஒரு எண்பது விழுக்காடு வலிச்சுன்னு வந்திருக்க மாட்டீங்க. தர்மபுரியில் மக்களை ஈர்க்கிறாங்க, மக்கள் வராங்க ஓட்டு போடணும்னு. கள்ளக்குறிச்சியில் ஈர் கள்ளக்குறிச்சியில் விஐபி கேண்டிடேட்டே கிடையாது. ஆனால் குமரகுரு அதிமுகவில் அங்கே நல்லா வாக்கு வாங்குறாரு அப்படின்ற அந்த ஒரு செவி வழி செய்தி, அங்கே இரண்டு கட்சிகளும் ஸ்ட்ரைட் ஃபைட் இருக்குன்ற மாதிரி அங்கேயும் வாக்குகள் போட வராங்க. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்பயுமே தெரியும் சேலம் போலிங் நல்லா இருக்கும்னு. அப்போ அதே மாதிரி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு அதிகமான தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த இடத்துலையும் வந்து போலிங் கம்மியாகும்னு நினச்சாங்க. ஆனால் போலிங் கம்மியாகல. மக்கள் வந்து போன வாட்டி எப்படி வாக்கு வாக்கு போட்டாங்களோ அதே மாதிரி வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் போட்டிக்கிட்ட இந்த ரெண்டு இடத்துல வாக்கு விகிதாச்சாரம் பெருசாக ஏறலை. கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி சொல்ல, பொன் ராதாகிருஷ்ணன் இந்த மாதிரி சொல்லலை. அப்போது உங்கள் ரெண்டு பேருக்கு ஒண்டி தே தேடி இது நாலாவது கே இது நீங்கள் கேட்காத கேள்வி. தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர் போட்டது எந்த கட்சி? தேர்தல் ஆணையம் யார் பேச்சை கேட்குது? மத்தியில் யார் இருக்கா? electioncommissionofindia யார் சொல் பேச்சு கேட்கும்? இது அது எப்படி coimbatore? அதாவது இது மொத்தம் என் உடம்பா, நெஞ்சி நான் சொல்கிறத கேட்கும், மூளை நான் சொல்கிறத கேட்கும், ஆனால் இந்த லெஃப்ட் கை ஒண்டி நான் சொல்கிறத கேட்காதுன்னா இது எப்படி நம்புற மாதிரி இருக்கா? ஏன்னா பக்கவாதமா தேர்தல் ஆணையத்துக்கு? ஒரு லட்சம் பேர் ஓட்டை நீக்கிறதுன்றது விளையாட்டு கிடையாது. அரசியல் இன்னைக்கு மாறும், யார் வேணால் வெற்றி பெறுவாங்க, யார் வேணால் தோல்வி பெறுவாங்க. பட் இந்த அரசியல் விஷயத்தை நீங்கள் கொச்சப்படுத்துறதா சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தேர்தல் விஷயத்தில் இந்த மாதிரி வன்மமான ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொண்டு வந்து விட்டுட்டீங்க, இல்லை அது உண்மைக்கு புறம்பா, இல்லை அதில் வந்து உண்மைகள் இல்லை, இல்லை சாத்தியம் இல்லை, தரவுகள் இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு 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 தேர்தல். சி எனக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை அதிகமாக விமர்சனம் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர் நானும் ஒருத்தர். ஆனால் இந்த விஷயம் வந்து தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணியிருக்காது அப்படின்றது நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்துட்டு எது அமுக்குனாலும் தாமரைக்கு போகுதுன்ட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. அந்த புள்ளியில் கூட நம்ம போய் நம்ம பேசுறது கிடையாது. ஏன்னா ஒரு மிஷினை வந்து எந்த அளவுக்கு வந்து மடைமாற்ற முடியும், எந்த அளவுக்கு பண்ண முடியும் ஒரு கேள்விக்குறி. அப்போ இவ்வளோ நாள் நம்ம நம்புகிறோம். அப்போ அந்த மிஷினால தான் வந்து கர்நாடகத்தில் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு, அந்த மிஷினால தான் தெலுங்கானாவில் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. உங்கள் அரசியலுக்கு ஒத்து வரலன்றதுக்கோசரம் அந்த மிஷினை குறை சொல்கிற அந்த மலிவான அரசியலையும் நம்ம பேசக்கூடாது. அப்போ அதை பற்றி பார்க்கும்போது இப்போ தேர்தல் ஆணையத்து மேலே திடீர்னு குறை சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன?
இல்லை, நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தோல்வியை மறைப்பதற்கான காரணமாக இருக்குமா, இல்லை உண்மையாகவே தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல்?
இல்லை, உண்மையான நோக்கம் இருக்குமே ஆனால் அந்த ஒரு லட்சம் மக்களை வாக்கு வந்து நீக்கிறேன்னா நீக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கணும். ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு தவறு நடந்ததுக்கு பிறகு தவறு ஆயிடுச்சு தவறு ஆயிடுச்சுன்னு கத்தின்னு ஓடுறது கிடையாது ஒரு ஆளுமை. அந்த தவறு இருக்குமே ஆனால் அந்த தவறை தடுக்கு த நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து நிப்பாட்டுறது தான் ஆளுமை. ஒரு லட்சம் ஓட்டுங்க விளையாட்டு கிடையாது. ஒரு லட்சம் ஓட்டுன்றது என்ன? எவ்வளோ பேர், எவ்வளோ பிரச்சாரம் பண்ணோம், எவ்வளோ மக்களை போய் சந்திக்கணும், எவ்வளோ நம்பிக்கை பெறணும். அது ஏதோ நீக்கிட்டாங்கன்னு அசால்ட்டாக சொல்கிறீங்க ஆளாளுக்கு. யோசிக்கணும்ல, இது உண்மைதானா, இது நம்பகத்தன்மை இருக்கான்னு. அப்போது உங்களோட நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகுது இங்கே. இது இதுக்கப்புறம் ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி ஒரு லட்சம் ஓட்டரை நீக்கிற வரலாம் என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? போய் பூத்தில் பார்க்க மாட்டீங்களா? முன்னாடியே நீக்கிட்டாங்கன்னு தெரியுது இல்லை. அப்போது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஊரில் வந்து போகிறாங்க, ஒரு நானூறு பேர் நீக்கியிருக்கிறதா இடத்துல ஒரு இடத்துல போராட்டம், அந்த இடத்துல மக்கள்லாம் உட்காடுறாங்க, சாலை மறியல் போகிறாங்க. அப்போ நானூறு ஓட்டு நீக்கியிருக்காங்க, ஒரே குடும்பத்தில் இருபது பேருக்கு நீக்கியிருந்தாங்கனாலுமே போலிங் பூத்தில் நேற்றுலாம் சர்ச்சையாச்சு. ஏன் coimbatore இல் எந்த போலிங் பூத்துலையுமே மக்கள் சர்ச்சை பண்ணலை? இங்கே நீங்கள் வந்து ரோட்டில் உட்காந்தீங்க, வினோஜ் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டார். அக்கா தமிழிசை கொஞ்சம் அதுதான் அதுதான் அந்த நியாயமானவங்கன்றது. அக்கா தமிழிசை என்ன சொன்னாங்கன்னா, மாநில தேர்தல் இது தேர்தல் ஆணையம் சரியாக செய்யலை, தண்ணி வைக்கலை ஜனங்களுக்கு, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு இது அந்த ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வசதிகள் இல்லை, நிறைய இடத்துல வந்து ஒரு ஷாமினா போடலை. இது இயல்பு, இது மனிதாபிமான விஷயங்கள். இதெல்லாம் செஞ்சிருந்தால் இன்னும் நிறைய பேர் வந்து ஓட்டு போட வந்திருப்பாங்க, எங்கள் கட்சிக்கு நிறைய ஓட்டு கிடைக்கும். இது கேட்கும்போது என்ன இருக்குது, நியாயமாக இருக்குல்ல.
அக்கா வந்து ஒன்றரை லட்சம் பேரை நீக்கிட்டாங்க தென் சென்னையில், ஐம்பதாயிரம் பேரை நீக்கிட்டாங்க, அந்த மாதிரி கருத்து வைக்கல. அப்போ இந்த ரெண்டு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்குள்ளே வந்து ஏதோ தென்பட்டு இருக்குது, ஏதோ சரியில்லைன்னு அவங்களுக்கு தோணி இருக்குது. அதை மறைப்பதற்கோ இல்லை அதை மடைமாற்றத்துக்கு இந்த மாதிரி பேசிட்டாங்களா அப்படின்ற எனக்கு ஒரு சந்தேகம் இப்போ எழுகிறது. இந்த அந்த நாலு விஷயத்தில் நான் அவங்க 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 வாதத்தை நான் ஒத்துக்கிட்டேன். ஆமாம், ஒரு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க, ரைட்டு. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு கூட்டணியாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? உங்களோட காரியகர்த்தார்கள் பூத் லெவலில் இருப்பாங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க? பொதுமக்கள் ஏன் சாலைக்கு வந்து போராட்டம் பண்ணலை? இந்த நாலு கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். ஃபஸ்ட் குறை சொல்லிட்டீங்க, இந்த நாலு கேள்வி இருக்குது நீங்கள் கொளுத்தி போட்ட ஒரு விஷயத்தில். அஞ்சாவதாக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த இந்த விஷயத்தை இப்போ எழுப்ப வேண்டிய நேரம் ஏன்? முன்னாடியே வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் மணியண்ணன் உட்பட ஒரு சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, தேர்தலை நிப்பாட்டுறதுக்கு இங்கே ஏதோ வேலை நடக்குது அப்படின்னு. அதனுடைய நீட்சியாக இருக்குமோன்ற அந்த சந்தேகம் எனக்கு இப்போ இங்கே வருகிறது.
annamalai அவர்களுடைய சர்ச்சை ஒரு புறம் இருக்குது, இன்னொரு புறத்தில் குஷ்பு அவர்கள் வாக்களித்து விட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுவும் சமூக வலைதளங்களில் குஷ்பு பாஜக மேலே ஒரு அதிருப்தியில் இருக்காங்க, அதனால தான் ஓட் ஃபார் இந்தியான்னு போடுறாங்க. அவங்க பிரச்சாரத்துக்கு கூட இடையில வந்து நான் வரலை அப்படின்னு ஜேபி நட்டாட்ட கடிதம் எழுதுனாங்க, அது ஒரு காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு புறத்தில் ராதிகா அவர்கள் வாக்களித்து விட்டு வராங்க. ராதிகா அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, மக்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு ராதிகா அவர்கள் சொல்கிறாங்க. அதுவும் சமூக வலைதளங்களில் ஒரு காமெடிக்குள்ளான விஷயமா மாறுது. குஷ்பு விஷயத்தையும் ராதிகா விஷயத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, மக்கள் பிரச்சனையே ஃபுல்லாக புரியாமல் மக்கள் வந்து ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ உழைக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வரி கட்டுறாங்க, எவ்வளோ வட்டி கட்டுறாங்கன்னு எதுவுமே புரியாமல் சீசனுக்கு சீசனு இந்த கட்சியில் இருக்க வேண்டியது, அப்புறம் வேறு கட்சிக்கு போக வேண்டியது, அப்புறம் அங்கேருந்து வேறு கட்சிக்கு போக வேண்டியது. இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு டங் அடிக்கடி ஸ்லிப் ஆகும். ஆப்பிளுக்கு ஓட்டு கேட்டாங்க ஒரு காலத்தில், அதுக்கப்புறமா வந்து அங்கே போயிட்டு நின்று அப்பா என்ன சின்னம் அப்படின்வாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க. இப்போ இதெல்லாம் ஏன் வருதுன்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் அடிக்கடி மா மாறுறது, மக்களோட பிரச்சனை புரியாமல் போகிறது. இப்போ இந்த காரணத்தினால தான் இந்த மாதிரி வர்றது. இப்போ குஷ்பு அவர்களுக்கு வந்து இந்தியா பிடிக்கும், congress கட்சியில் தான் இருந்தாங்க, திமுகவில் இருந்தாங்க, ஏதோ அந்த நேரம் ஒரு கஷ்டகாலம் போயிட்டு bjp யில் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் கேம்பெயினரு எதனா சீட்டு கேட்டு கொடுக்கலையா இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த முழு விவரம் நமக்கு இன்னும் வெளியில் கசப்பில்லை. இப்போ தானே வர ஆரம்பிச்சுக்குது இந்தியாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு. இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியான்றது நாடை சொன்னேன், மொத்த இந்தியா நாடே வந்து ஓட்டு போடு. அவங்கெல்லாம் வழக்கமாக இண்டி இண்டி தான் சொல்லுவாங்க. இண்டின்னு சொல்லாமல் இந்தியா சொல்கிறாங்கன்னா அப்போ வந்து சகோதரி வந்து என்ன நினச்சிருப்பாங்க, ஓ எனக்கு வந்து நீங்கள் வேலை காட்டினீங்கல்ல, இது இப்போ இப்போ நான் உங்களுக்கெல்லாம் வேலை காட்டுறேன்னு எதனா ஆரம்பிச்சிருக்காங்களா என்னன்னு தெரில. அது அவங்கள பொறுத்தவரையிலும். திரு ராதிகா சரத்குமார் அவர்களை பொறுத்தவரையிலும் என்ன பண்ணால், திடீர்னு ஒரு தேச வளர்ச்சி திடீர்னு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தோணுச்சு அந்த கூட்டணி உருவாகிறதுக்கு முன்னாடி. அப்போ கூட்டணி உருவாகும் போது ஏன்னா அவங்க ஐயா அன்புமணி ராமதாஸோடு சேர்ந்து பயணம் பண்ணுறாங்க. இப்போ மாற்றம் முன்னேற்றம் வேண்டும் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் வேண்டும் அன்புமணின்றாங்க. இப்போ இதில் எது மாற்றம், மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லிட்டு சுற்றுறவங்க இவங்க. அப்போ என்னென்னா இன்றைக்கி இந்த கூட்டணியில் இருக்க நாளைக்கு எங்கன்னா போவேன் அப்படி எதனா மீன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. அடிப்படையில் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வர்றது என்னென்னா, அந்த ஒரு Immediate politics, fast food politics பண்ணுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் இந்த டங்கு ஸ்லிப் ஆகும். திடீர்னு வந்துட்டு பழக்க தோஷத்தில் இப்போது அண்ணன் தங்கத்தமிழ்ச்செல்வன் கூட இருக்கார், அவர் கூட இருக்கவங்கலாம் என்ன பண்ணிடுறாங்க, திடீர்னு ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுறாங்க. இல்லை அதேமாதிரி டிடிவி தினகரன் வந்துட்டு அவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இல்லை ரெட்டலையில் உனக்கு தான்ப்பா ஓட போ ஓட்டு போட போகிறோன்னு. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ பலாப்பழம் அதேமாதிரி ராமநாதபுரத்தில் போயிட்டு நிறைய பேர் பூத்துக்குள்ளே போயிட்டாங்க. பூத்துக்குள்ளே போயிட்டோன்னா பன்னீர்செல்வம் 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 வருது. அப்போ அதை தேடுறாங்க ஜனங்க, இதில் பலாப்பழம் எங்கே? ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை பார்க்குறதா இல்லை பலாப்பழத்தை பார்க்குறதா? இதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் நடக்குது? நீங்கள் கட்சி விட்டு கட்சி மாறுறதுனால, புது புதுசாக தலைமையை தேர்ந்தெடுக்கிறதுனால. உங்கள் பஞ்சாயத்து வந்து அதிமுகவை மீட்கிறது, ஆனால் நீங்கள் யார்கிட்ட போய் அடைக்கலமாக வரீங்க? பாரத பிரதமர் modi அடைக்கலமாக. இப்போ modi அடைக்கலாகும் போது இந்தியாவை இந்தி சொல்லணுமா இல்லை இந்தியா சொல்லணுமா? அதுக்கப்புறம் மாற்றம்னு சொல்லணும்னா மத்தியில் மாற்றமா இல்லை மாநிலத்தில் மாற்றமா? அதுக்கப்புறம் பலாப்பழம் சின்ன அது எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்கு, அதை தேடி எடுத்து போட்டான்னு பார்த்தா அங்கேயே அதிமுகவில் நாலு பேர் ஓ பன்னீர்செல்வன்ற பேரை அவங்க தான் காசு கொடுத்து நிற்க வச்சாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவ்வளோ பஞ்சாயத்து வருது. இதெல்லாம் எதனாலனா அந்த அந்த சிந்தனை என்பது மக்கள் சார்ந்த அரசியல் அல்லாத ஒரு அண்ணாக்கு இது மாதிரி எதனா ஆயிருக்குமா? அறிஞர் அண்ணாக்கு நான் இந்த கட்சி, இந்த கட்சியில் இந்த சின்னம், அந்த இந்த டங்கு ஸ்லிப்பாக வருது, மாற்றி பேசுறது, அதெல்லாம் எதுவுமே வராது. அது என்னன்னா அந்த அந்த கொண்ட கொள்கையின் மீது உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ திருமாவளவன் இருக்கார், அவர் என்றைக்குன்னா இந்த மாதிரி மாற்றி கீத்தி பேசி எதனா ஒரு ஒரு காணொலி இருக்கா? ஐயா நல்ல கண்ணு இருந்தார். இந்த தள்ளாத வயசில் மைக் எடுத்துன்னு போய் கேட்ட உடனே மக்கள் ஓட்டு போடுங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றுங்க, அரசியல் பேசவில்லைங்க. அழகாக நேர்த்தியாக வந்து மூச்சு விடுறதே கொஞ்சம் இழுத்து இழுத்து விடுறாரு, இருந்தாலும் அந்த வார்த்தை உச்சரிப்பு தெளிவாக வருது. காரணம் என்னென்னா அந்த அரசியல் தெளிவு அவர்களுக்கு அதிகம். அரசியல் தெளிவு குறைவாக இருப்பவர்கள் இல்லை அடிக்கடி மாறுறவர்களுக்கு இந்த சில பல பிரச்சனைகள் வரும். அதனால் அது ஒரு நீங்களே சொன்னீங்க, அது ஜோக்கு மாதிரி, அது பப்ளிக் அப்படி தானே என்ஜாய் பண்ணுறாங்க, நம்மளும் அதை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.